அன்பார்ந்த சகோதரர்களே, டிவைன் ஷலோம் ஊழியங்கள் மூலம் உங்களுக்கு தேவை ஆசீர்வாதத்தையும் வாழ்த்துதலை நாங்கள் தெரிவிக்கின்றோம். நீங்கள் சுகமாக இருக்கின்றீர்களா என் அன்பு சகோதரர்களே? உங்களுடைய ஜெப தேவைகளுக்கும் ஆலோசனைகளுக்கும் நாங்கள் உங்களுடன் தொடர்பு கொள்ள நாங்கள் வாஞ்சிக்கின்றோம். ஆமென். மாணவர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த உங்கள் யாவருக்கும் எமது உள்ளம் கனிந்த நன்றியை தெரிவிக்கின்றோம். உங்களது ஜெப தேவைகளுக்காக நீங்கள் எங்களுடன் தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு விசை ஜெபம் செய்வோம். கர்த்தாவே, இந்த வேளையிலும் உம்முடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம். விசேஷமாக கர்த்தாவே, மார்ச் 5ஆம் தேதி தங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடும் உம்முடைய விசேஷித்த பிள்ளைகளை நீர் விசேஷித்த விதமாக ஆசீர்வதிக்கணும் என்று கேட்கின்றோம். கர்த்தாவே, அவர்களுடைய ஒவ்வொரு தேவைகளையும் நீர் சந்தியும். அவருடைய சரீர தேவைகள், ஆன்மீக தேவைகள், பொருளாதார தேவைகள் அனைத்தையும் நீர் சந்தியும். கர்த்தாவே, சரீர வியாதியில் இருக்கும் உம்முடைய பிள்ளைகளை நீர் விசேஷமாக கண்ணோக்கி பார்த்து அவர்கள் வியாதிகளை குணமாக்கும். கர்த்தாவே, பல பல சூழ்நிலைகளில் கண்ணீருடன் செல்லும் பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பாரும், ஆசீர்வதியும். கர்த்தாவே, அவருடைய கண்ணீரை நீர் மாற்றும். இந்த வேளையிலும் விசேஷித்த நாட்களை கொண்டாடும் உம்முடைய பிள்ளைகளை கர்த்தாவே நீர் ஆசீர்வதியும். நீங்கள் பேசுங்கள் ஐயா. இந்த லெந்து நாட்களில் எங்கள் உள்ளம் உமக்குள் உருகி உமக்குள் கனிந்து நாங்கள் உமக்குள் ஐக்கியப்பட எங்கள் கிருபைகளை தர வேண்டும் என்று கேட்கின்றோம். நீங்கள் பேசுங்கள், நாங்கள் கேட்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரம தந்தையே, ஆமேன். அன்பானவர்களை, வேத பாடமாக யோனா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் முதல் 8ஆம் வசனம் வரையும், அதன் பின்பு 10ஆம் வசனத்தையும் நாங்கள் வாசிக்க கேட்போம்.
இந்த செய்தி நினிவேயின் ராஜாவுக்கு எட்டின போது அவன் தன் சிங்காசனத்தை விட்டு எழுந்து தான் உடுத்தி இருந்த உடுப்பை கழற்றி போட்டு ரெட்டை உடுத்தி கொண்டு சாம்பலிலே உட்கார்ந்தான். மேலும் ராஜா தானும் தன் பிரதானிகளும் நிர்ணயம் பண்ணின கட்டளையாக நினிவேயிலெங்கும் மனுஷரும் மிருகங்களும் மாடுகளும் ஆடுகளும் ஒன்றும் ருசு பார்த்திருக்கவும் மேயாமலும் தண்ணீர் குடியாமல் இருக்கவும் மனுஷரும் மிருகங்களும் ரெட்டினால் மூடிக்கொண்டு தேவனை நோக்கி உரத்த சத்தமாய் கூப்பிடவும் அவரவர் தம் தம் பொல்லாத வழியையும் தம் தம் கைகளில் உள்ள கொடுமையையும் விட்டு திரும்ப கடவர்கள். அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவர்களுடைய கிரியைகளை பார்த்து தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார்.
ஆமேன்.
அன்பானவர்களே, இந்த யோனாவின் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தின் இங்கு முழுவதுமாக மனம் திரும்புதலை குறித்து நாங்கள் வாசிக்க கேட்கின்றோம். ஆம், அங்கு நினிவே பட்டணத்து மக்கள், அங்கு பாபிலோன் தேசத்தை சேர்ந்தவர்கள், அங்கு வேதத்தில் தெளிவாக கூறப்படுகின்றது, வேசிகளின் தாயாகிய பாபிலோனே, சகல அருவருப்புக்கும் தாயானவளே, அங்கு எல்லா விதமான அசுத்தத்துக்கும் பாவத்துக்கும் கொடுமைக்கும் தாயான அவர்கள் இன்று யோனாவினால் மனம் திரும்புவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆம், மனம் இந்த லெந்து நாட்களில் நாங்கள் பிரவேசித்திருக்கின்றோம். மார்ச் 5ஆம் தேதியிலிருந்து நாங்கள் லெந்து நாட்களுக்குள், தவசு நாட்களுக்குள் நாங்கள் கடந்து செல்கின்றோம். அன்பானவர்களே, அந்த தவசு நாட்கள் எங்களுக்கு சாம்பல் புதனில் ஆரம்பிக்கின்றது. இங்கு நாங்கள் பார்க்கின்றோம், கிறிஸ்தவர்கள் எங்கள் சாம்பல் புதன் எங்களுக்கு ஏன், எதற்காக சாம்பல் என்று வருகின்றது என்று எமக்கு அநேகருக்கு தெரிவதில்லை. வேதத்தில் இங்கு சாம்பல் பரிசுத்த சாம்பல் என்று அழைக்கப்படுகின்றது. அது லேவியராகமம் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில், 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் தெளிவாக கூறப்படுகின்றது. அதாவது இந்த மிருகங்களை எரித்து அதன் சாம்பலை பரிசுத்த ஸ்தலத்துக்கு, அங்கு பலிபீடத்துக்கு அருகில் போட வேண்டும். ஆசாரியன் மட்டும்தான் அதை செய்ய வேண்டும். அவன் அந்த உடையை மாற்றி அவன் தெளிவாக இது மனம் திரும்புதலுக்கும் எங்களை பரிசுத்தப்படுத்துவதற்கும் தெளிவாக விளக்குவதை பார்க்கின்றோம். இங்கு வேறு எந்த புனித புத்தகங்களிலும் இந்த சாம்பலை குறித்து, அதாவது பரிசுத்த இந்த சாம்பல் நீரை குறித்து எழுதப்படவில்லை. ஆம், இது எழுதப்பட்ட ஒரே புஸ்தகம் வேதாகமம், பைபிளில் தான் எழுதப்பட்டிருக்கின்றது. இன்று அநேகர் அதை வேறு மதத்தை சேர்ந்தவர்கள் சேர்ந்ததுதான் இந்த புனித நீரு என்று சிந்திக்கின்றார்கள். அது தவறு. வேறு எந்த புனித ஏட்டிலும் எழுதப்படவில்லை, எழுத்தில் எழுதப்படவில்லை. வாய்மொழி பாரம்பரியமாக வந்தது இந்த புனித சாம்பல், புனித நீர், புனித சாம்பல் என்று வாய்மொழி பாரம்பரியமாக வந்தது. எழுத்தில் எந்த சமயத்திலும் அவை எழுதப்படவில்லை. இருக்கும் ஒரே எழுத்தின் வடிவம் பரிசுத்த வேதாகமத்தில் அங்கு லேவியராகம புத்தகத்தில் தான் எழுதப்பட்டிருக்கின்ற 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலும் 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலும் எழுதப்பட்டிருக்கின்றது. ஆம், இங்கே நாங்கள் பார்க்கின்றோம், இங்கு யோனா அங்கு செல்கின்றார். அங்கு நினிவேக்கு சென்று 40 நாட்களில் நினிவே அழியப் போகின்றது. ஆம், இங்கு எதை குறித்து இங்கு கூறப்படுகின்றது? எம்பெருமான் இயேசுவும் 40 நாட்கள் வனாந்திரத்தில் அவர் அங்கு உபவாசம் செய்கின்றார். தன்னை ஊழியத்துக்கு அர்ப்பணிக்கும் முன்பு அவர் 40 நாட்கள் வனாந்திரங்களில் சஞ்சரிக்கின்றார். உண்ணாமல் உறங்காமல் அங்கு நீராகாரம் இல்லாமல் அவர் தவிக்கின்றார். ஆம், இப்படியாக இருந்த அவர் எவ்விதமாக இங்கு பார்க்கின்றார். யோனாவும் இதை எடுத்து கூறுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த யோனா யார் என்று நாங்கள் பார்க்கும் பொழுது அவன் அமிர்தரவாவின் குமாரன். இங்கு தெளிவாக மித்ராஷ், அதாவது யூதர்களின் ஞான புஸ்தகம் என்று எங்களுக்கு நீதிமொழிகள் இருக்கின்றது, உன்னத பாட்டு இருக்கின்றது போல யூதர்களுக்கும் ஞான புஸ்தகம் என்று அழைக்கப்படுகின்றது. மித்ராஷ் என்று அழைக்கப்படுவதில் இங்கு குறிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த யோனாதான் எலியா தீர்க்கதரிசி சரபாத் விதவையின் இறந்து போன மகனை உயிருடன் எழுப்பினார் என்பதை அங்கு பார்க்கின்றோம். 1 ராஜாக்கள் 1ஆம் அதிகாரம் அங்கு 17ஆம் வசனத்தில் பார்க்கின்றோம். பார்ப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, 17ஆம் அதிகாரத்தில் 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரத்தில் அங்கு எலிசா தீர்க்கதரிசி எழுப்பிய அந்த சரிபாத் விதவையின் அந்த மகன்தான் இந்த யோனா என்று யூதர்களின் ஞான புஸ்தகங்கள் எழுத்து வடிவில் தெரிகின்றன. எனவே அந்த யோனா அன்று சிறுவனாக இருந்த பொழுது மரித்து உயிர்த்தெழும்பப்பட்டான். பின்பு மீனின் வயிற்றில் அங்கு 3 நாட்கள் அந்த இயேசுவும் கூறுகின்றார், யோனா தீர்க்கதரிசியின் அடையாளமே அன்றி வேறொன்றும் உங்களுக்கு கொடுக்கப்படுவதில்லை. எனவே இறைவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட இந்த பாத்திரம் தான் யோனா. அவன் நினிவேக்கு செல்கின்றான், மனம் திரும்புதலை எடுத்து தெளிவாக கூறுகின்றான். அன்பானவர்கள், இது மித்ராஷ் தெளிவாக நாங்கள் பார்க்கின்றோம் யூதர்களின் ஞான புஸ்தகங்களில். இங்கு இந்த உலகத்தில் ஒரு நாங்கள் கடந்து செல்லும் ஒரு பரதேசிகள் தான் நாங்கள். இந்த உலகத்தில் நிரந்தரமற்ற இந்த உலகத்தில் நிரந்தரமான இறைவனை கரம் பிடிக்க வேண்டும் என்ற அந்த வாஞ்சையை, அந்த காலகட்டங்களை, அந்த புனிதமான நாட்கள் தான் இந்த லெந்து நாட்களாக இருக்கின்றது என்பார். இதைத்தான் பேதுரு தெளிவாக கூறுகின்றார். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில், தெரிந்தெடுக்கப்பட்ட பரதேசிகளுக்கு Jesus Christ வின் இரத்தத்தினால் அபிஷேகம் பண்ணப்பட்டு தெரிந்தெடுக்கப்பட்ட பரதேசிகளுக்கு எழுதுவதாவது, இன்று நாங்கள் பரதேசிகள். இந்த உலகம் நிரந்தரம் அல்ல.
இந்த பரதேசியாகிய இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்கின்றோம். நித்தியமான உலகத்திற்கு எங்களை தயார்படுத்தும் காலம்தான் இந்த லெந்து நாட்கள் என்பதை இங்கு தெளிவாக கூறப்படுகின்றது. அன்பானவர்களே, இங்கு நினிவேயின் ராஜா ராஜ வஸ்திரம் தரித்து ராஜ கம்பீரத்துடன் இருக்கின்றார். ஆயினும் நினிவே 40 நாட்களில் அழிக்கப்பட போகின்றது என்பதை அறிந்தவுடன் தன்னை தாழ்த்தி அவர் தன் சிங்காசனத்தை விட்டு இறங்கி இரட்டுடுத்தி, அதாவது சாக்கு, அந்த சாக்கை உடுத்தி சாம்பலில் உட்காருகின்றார். இந்த சாம்பலை தான் அங்கு தெளிவாக புனிதமாக கூறப்படுகின்ற லேவியராகம புஸ்தகத்தில் அங்கு தெளிவாக கூறப்படுகின்ற 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலும் 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலும் அந்த புனிதமான அந்த சாம்பலில் நான் ஒன்றும் இல்லை என்பதை விளக்குவதுதான் இந்த சாம்பலாக இருக்கின்றது. என்பானவர்களே, இன்று திருச்சபை பாரம்பரியங்கள் இந்த சாம்பல் புதனில் எங்கள் பழைய சிலுவைகளை எரித்து அதன் சாம்பலை எங்கள் நெற்றியில் பூசுகின்றோம். அதன் அர்த்தம் என்ன? நான் ஒன்றுமில்லை, நான் சாம்பல். இதைத்தான் விளக்குகின்றது. சாம்பல் புதனில் நாங்கள் சிந்திக்கின்றோம், நான் ஒன்றுமில்லை, வெறும் சாம்பல் என்பதைத்தான் விளக்குவது. நான் என்ற அகங்காரம் இல்லை. அன்பானவர்களே, நினிவேயின் ராஜா தன்னை அர்ப்பணித்தார். அவர் தன்னை ஆண்டவருக்குள் ஒப்பு கொடுத்தார், மெய் தேவனை அர்ப்பணித்தார். அன்பானவர்களே, இங்கு நாங்கள் பார்க்கும் பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி அழகாக கூறுகின்றார். 1ஆம் அதிகாரம் 16ஆம் 18ஆம் வசனங்களில் கூறுகின்றார், உங்கள் அக்கிரமங்களினின்று திரும்பிக் கொள்ளுங்கள், உங்களை கழுவி சுத்திகரியுங்கள், உங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்புங்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் அங்கு 16ஆம் வசனம் முதல் 18ஆம் வசனம் வரை தெளிவாக அங்கு ஏசாயா கூறுவதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்பானவர்களே, ஆம், உங்கள் பொல்லாத வழிகளை விட்டு நீங்கள் திரும்புங்கள், உங்களை கழுவி சுத்திகரியுங்கள், உங்கள் கிரியைகளின் பொல்லாப்பை அகற்றி என் கண்களுக்கு மறைவாக அகற்றிவிட்டு தீமை செய்தலை விட்டு ஓயுங்கள், நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவர்களை ஆதரித்து திக்கற்ற பிள்ளைகளுக்கு நியாயம் செய்யுங்கள், விதவையின் வழக்கை விசாரியுங்கள். தெளிவாக ஆண்டவர் கூறுகின்றார், உங்கள் பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்பி உங்களை கழுவி சுத்திகரியுங்கள். இங்கு வெளியின் தோற்றத்தில் கழுவுவதில் எங்கள் உள்ளத்தை ஆண்டவருக்குள் நாங்கள் சுத்தம் செய்ய வேண்டும். அன்பானவர்களே, இதைத்தான் தமிழில் நாங்கள் எங்கள் தமிழ் பாரம்பரியத்தில் நாங்கள் தேங்காய் உடைக்கின்றோம். அதன் உள்ளர்த்தம் என்ன? உள்ள கமலமடி உத்தமனார் வேண்டுவது. எங்கள் உள்ளம் வெள்ளை என்பதை விளக்குவதற்கு தேங்காயின் உள் இருக்கும் வெள்ளை, அதை உடைக்கும் பொழுது அதிலிருந்து நீர் வருகின்றது. எங்கள் உள்ளத்தின் மனமாற்றம் எங்கள் கண்களிலிருந்து கண்ணீர் வருகின்றது. அதை சுற்றி இருக்கும் தேவையற்ற அந்த தும்புகள் அசுத்தங்களை சுத்தம் செய்கின்றோம். எங்களை சுற்றி இருக்கும் அசுத்தங்களை, தேவையற்ற உலக மாயங்களிலிருந்து எங்களை சுத்தம் செய்ய வேண்டும். ஆம், எங்களை கழுவி எங்கள் உள்ளத்தில் இருந்து புனித நீர் வர வேண்டும். ஆண்டவரின் பரிசுத்த ஆவியானவர் வெளித்தோற்றத்தில் கழுவுவதல்ல, எங்கள் உள்ளத்தை தேவனுடைய பரிசுத்த ஆவியினால் கழுவ வேண்டும். அன்பானவர்களே, இதைத்தான் ஏசாயா தீர்க்கதரிசி தெளிவாக கூறுகின்றார். அன்பானவர்களே, இங்கு நாங்கள் பார்க்கின்றோம் மார்க் 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில், மனம் திரும்பி தேவனுடைய சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், காலம் நிறைவேறிவிட்டது. ஆண்டவர் இயேசு கூறுகின்றார், மனம் திரும்பி தேவனுடைய சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், காலம் சமீபித்து விட்டது. இந்த நாங்கள் ஆண்டவரின் இரண்டாம் வருகைக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கும், சீக்கிரமாக இருக்கின்றது. நடக்கும் யுத்தங்களும் அழிவுகளும் இந்த மூன்றாம் உலக யுத்தம் வரப்போகின்றது என்பதை அறிக்கை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆண்டவரின் வருகைக்கு இவை எல்லாம் அடையாளம் என்பதை மத்தேயு அங்கு தெளிவாக சுவிசேஷத்தில் அங்கு 24ஆம் அதிகாரத்தில் எடுத்து ஆண்டவர் கூறுகின்றார். நாங்கள் எவ்விதமாக அழைக்கப்படுகின்றோம்? இன்று நான் என்ற அகங்காரத்தில் இருக்கின்றோமா? அங்கு சவுல் என்பவன் மனம் திரும்பி பவுலாக மாறுகின்றான். இன்று நாங்களும் எங்கள் பழைய வாழ்க்கைக்குள் இருக்கின்றோமா? ஆண்டவர் உங்களை மீட்பின் பொருளுக்காக அழைக்கப்பட்டிருக்கின்றார். ஆண்டவர் உங்களை மீட்கின்றார் பரலோக ராஜ்யத்தின் முத்திரைக்காக, மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க. இன்று விதமாக நாங்கள் இருக்கின்றோம். அன்று ஆதாம் மனம் திரும்பாம முரட்டாட்டம் உள்ளவனாக இருந்தான் என்பானவர்களே. அவன் தவறு செய்து விட்டான். சரி, ஆண்டவர் வந்த பொழுது, ஆண்டவரே நான் தவறு செய்து விட்டேன் மன்னியுங்கள் என்று ஒரு வார்த்தை கூறவில்லை. அவன் ஏவாளை மாற்று காட்டுகிறான், ஏவாள் சர்ப்பத்தை காட்டுகின்றது. பின்பு ஆதாம் கூறுகின்றான், ஆண்டவரே நீர் தந்த பெண் இந்த ஸ்திரீ. எனவே மனோதத்துவ ரீதியில் அங்கு சைக்காலஜிக்கல் பக்குவத்தில் அவன் கூறுகின்றான், என்னில் பிழை இல்லை, நீங்கள் தான் பிழை ஆண்டவரே என்று ஆண்டவரை கூட்டுகின்றான். அந்த நேரம் அவன் மனம் திரும்பி மன்னிப்பை கேட்டிருந்தால் இன்று மனுக்குலம் முழுவதும் அந்த சாபத்துக்குள் செல்ல தேவையில்லை. இன்று ஆதாமை குற்றம் சாட்ட வேண்டாம், நானும் நீங்களும். இன்று உங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் இருக்கின்றது. எனக்கு இப்பொழுது மனம் திரும்பும் இந்த நாட்களில் மனம் திரும்பி ஆதாமை போல அல்லாமல் நாங்கள் நினிவே பட்டத்து மக்களைப் போல மனம் திரும்பி அழைக்க இருக்கின்றோம். யோனாவின் சரித்திரம் மிகவும் பெரியது, அதை சுருக்கம் விளக்கி கூற முடியாது.
அதன் தாற்பயம் இயேசு கூறுகின்றார், இன்று இப்பொழுதே உங்கள் மனம் திரும்பும் நேரமாக இருக்கின்றது. அன்பானவர்களே, சற்று எங்களை தாழ்த்தி ஆண்டவருக்குள் எங்களை ஒப்புக் கொடுப்போமா? எங்கள் சகோதரிடத்திலும் ஆண்டவரிடத்திலும் ஒப்புரவாக அழைக்கப்படுகின்றோம். சிந்திப்போம், செயல்படுவோம். தேவன் உங்களை பரிபூர்ணமாக ஆசீர்வதிப்பார். அன்பானவர்களே, தேவராஜ்யத்தின் விஸ்தாரத்துக்கு நீங்கள் இக்காணொலியை பார்த்தும் இதை உங்கள் நண்பர்களுடன் பகிர்வதற்கும் சப்ஸ்கிரைப் செய்வதற்கும் மிக்க நன்றி. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.